என்ன, இயேசுவின் பிறந்த நாள் டிசம்பர் 25 இல்லையா? கிறிஸ்மஸ் என்றாலே நம் நினைவுக்கு வருவது டிசம்பர் 25 தான். உலகம் முழுசும் அன்னைக்கு தான் கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க. ஆனா ஒரு அதிர்ச்சியான உண்மை என்னன்னா, பைபிள்ல எந்த இடத்துலையும் இயேசு பிறந்த தேதி குறிப்பிடப்படவே இல்லை. அப்படின்னா நம்ம ஏன் டிசம்பர் 25ஆம் தேதியை தேர்ந்தெடுத்தோம்? உண்மையிலே இயேசு பிறந்த காலத்துல பெத்லஹேம்ல டிசம்பர் மாதம் கடும் குளிர்காலம். அந்த நேரத்துல மேய்ப்பர்கள் ராத்திரியில வெட்ட வெளியில ஆடுகளை மேய்க்கிறது சாத்தியமே இல்லைன்னு பல வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதனால இயேசு வசந்த காலத்திலேயோ அல்லது இலையுதிர் காலத்திலேயோ பிறந்திருக்கலாம். அப்புறம் ஏன் டிசம்பர் 25? இயேசு பிறந்து சுமார் 300 வருடங்களுக்கு பிறகுதான், அதாவது கிபி 4ஆம் நூற்றாண்டுல தான் இந்த தேதி அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டது. அந்த சமயத்துல ரோம பேரரசுல சூரிய கடவுளின் பண்டிகை சோல் இன்விக்டஸ் கொண்டாடப்பட்டது. மக்கள் ஏற்கனவே கொண்டாடிட்டு இருந்த அந்த பண்டிகையை மாற்றி நீதியின் சூரியனான இயேசுவின் பிறந்த நாளா கொண்டாட சபை தலைவர்கள் முடிவெடுத்திருக்கலான்னு வரலாறு சொல்லுது. தேவன் ஏன் சரியான தேதியை பைபிள்ல பதிவு செய்யல? யோசிச்சு பாருங்க. ஒருவேளை தேதி தெரிந்திருந்தா நம்ம அந்த நாளை தான் முக்கியமா கருதி இருப்போம். ஆனா கிறிஸ்துவத்தின் மையம் எந்த நாள், டேட் என்பது கிடையாது. யார் வந்தா, பர்சன் என்பதுதான் முக்கியம். யோவான் 1:14 சொல்லுது, வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். சர்வ வல்லமையுள்ள தேவன் மனிதனாக இறங்கி வந்த அந்த செயல்முறை தான் முக்கியம், தேதி முக்கியம் இல்ல. அந்த தேவன் நம்மை தேடி வந்திருக்கிறாரு என்பதுதான் முக்கியம். நமக்காக வந்த அந்த அன்பை தியானிப்போம். உங்க வாழ்க்கையில இயேசுக்கு என்ன இடம் கொடுத்திருக்கீங்க?